பாயிண்ட்ஸ் டேபிள்ல தொடர்ந்து ஒய்யாரமா முதலாவது இடத்துல இருந்த குஜராத் அணியை 10வது இடத்துல இருக்கிற நம்ம சிஎஸ்கே தற்போது கதற விட்டிருக்காங்க. அதே போல சிஎஸ்கே அணியின் வெற்றியை ஆர்சிபி மும்பை ரசிகர்கள் எல்லாருமே தற்போது கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமா கடைசி ஆட்டத்துல ஒரு சரித்திரத்தையே நம்ம எம்எஸ் தோனி அவர் நிகழ்த்தியிருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்சது நம்ம எம்எஸ் தோனி தான். ஃபர்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே அணியை பேட்டிங் பண்ண வச்சாங்க. கான்வே 52 ரன் எடுத்தாரு, ஆயுஷ் மாத்ரே 34, ஊர்வில் 37, சிவம் துபே 17, bravis கடைசி நேரத்தில் சூப்பரா விளையாண்டாரு 57 ரன், ஜடேஜா ஒரு 21 ரன் எடுத்து கொடுக்க 20 ஓவருக்கு 230 ரன். இந்த தொடர்லயே இதுவரைக்கும் விளையாடாத செம்மையான பேட்டிங்கை இந்த ஒரே ஆட்டத்துல வச்சு செஞ்சிட்டாங்க நம்ம சிஎஸ்கே பிளேயர்கள். இப்படி இருக்க இந்த ஸ்கோரை எப்படிடா அடிக்க போறோம் அப்படின்னு பயத்தோட வந்த குஜராத் அணிக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி தான் காத்திருந்தது. கில் 13 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. அடுத்ததா வந்த ஜோஸ் பட்லர் 5 ரன்னுக்கே அவுட் ஆக ஷெஃபர் அவர் டக் அவுட் ஆகி வெளியேற ஒட்டுமொத்தமா பவர் பிளேக்கு முன்னாடியே குஜராத் அணியின் பேட்டிங் லைன் கொலப்ஸ் ஆயிடுச்சு. ஆனா சாய் சுதர்ஷன் அவர் மட்டும் 41 ரன் எடுத்து கொடுத்தாரு. ஆனா ஷாருக் கான் 19, திரிபாட்டி 14, ரஷித் கான் 12, இப்படி அடுத்தடுத்துன்னு பொட்டு பொட்டுன்னு விக்கெட்டுகளை குஜராத் அணி இழந்துகிட்டே இருக்க கடைசியா எல்லா ஓவர்கள் கூட முழுசா ஃபேஸ் பண்ண முடியாம 147 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம சிஎஸ்கே 83 ரன் வித்தியாசத்துல அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான ஆட்டத்துல குஜராத் அணி அவங்க தோல்வி அடைஞ்சிருக்கிறது. தற்போது புள்ளி பட்டியலில் முதலாவது மற்றும் இரண்டாவது இடத்தை அவங்க தக்க வச்சுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அடுத்த ஆட்டம் மும்பை பஞ்சாப் யாராவது ஜெயிச்சாங்கன்னா கூட அவங்க ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போயிருவாங்க. ஆர்சிபி அணி லக்னோ கிட்ட விளையாடுறாங்க, அவங்களும் ஜெயிச்சா இரண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. குஜராத் அணி பேக் டு பேக் 2 தோல்வி. முக்கியமா இன்னைக்கு சிஎஸ்கே அணிக்கு எதிராக அவங்க தோல்வி அடைஞ்சிருக்கிறது. அவங்களுடைய பிளே ஆஃபுக்கு உள்ள அவங்களுடைய டாப் 2 இடத்தை உறுதி செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு குஜராத் அணி தள்ளப்பட்டிருக்காங்க. முக்கியமா சிஎஸ்கே அணி மும்பை அணிக்கும் ஆர்சிபி அணிக்கும் உதவி செஞ்சது. சிஎஸ்கே அணியின் வெற்றியை தற்போது அவங்களும் எல்லாருமே பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி ஆட்டத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நம்ம சிஎஸ்கே அணி நிகழ்த்தி மிகப்பெரிய அபார வெற்றி அடைஞ்சதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.